ஆபாச செயலி மூலம் தனிமையில் இருக்க விரும்பிச் சென்ற ஹோட்டல் மாஸ்டரை அரை நிர்வாணப்படுத்தி போட்டோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த கும்பல் சென்னையில் சிக்கியுள்ளது. பியூட்டிஷியன், டாட்டூ கலைஞர் போர்வையில் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட கும்பலின் பின்னணி என்ன? ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர் 20 வயது விஜய் தாப்பா. செம்பரம்பாக்கத்தில் கடந்த 9 மாதங்களாக தங்கி அங்குள்ள ரெஸ்டாரண்டில் மாஸ்டராக வேலை பார்த்து வருகிறார். அவர் வடபழனி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் விஜய் ஆபாச செயலி ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளார். அதன் மூலம் பல இளம் பெண்களை தொடர்பு கொண்டு ஆபாச சாட் செய்து வந்துள்ளார். அப்போது இளம்பெண் ஒருவர் தொடர்பு கொண்டு விஜயுடன் அடிக்கடி பேசி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் தனிமையில் சந்திக்கலாம் என்று கூறி விஜயை அந்த பெண் அழைத்துள்ளார். இளம்பெண் கூறியதை நம்பி அவர் கூறிய சென்னை வடபழனி கங்கையம்மன் காலனிக்கு விஜய் சென்றுள்ளார். அங்குள்ள ஒரு வீட்டுக்கு விஜயை அந்த இளம்பெண் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் இருவரும் ஒரு அறையில் தனிமையில் இருந்துள்ளனர். பின்னர் அந்த பெண் பேசிய தொகையை விஜய் கொடுத்துவிட்டு புறப்பட தயாராகியுள்ளார். பேசிய தொகையை விட கூடுதலாக இளம்பெண் பணம் கேட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அந்த வீட்டின் மற்றொரு அறையிலிருந்து வந்த திருநங்கை மற்றும் 2 ஆண்கள் விஜயை தாக்கி பணம் கேட்டுள்ளனர். பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்து விடுவதாக மிரட்டி விஜய் வைத்திருந்த 11,000 ரூபாயை பறித்துக் கொண்டுள்ளனர். மேலும் அவரை அரை நிர்வாணமாக போட்டோ எடுத்துக்கொண்டு விரட்டியுள்ளனர். அவ்வப்போது போன் செய்து அரை நிர்வாண புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவதாக மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளனர். இதனால் பயந்து போன விஜய் தாப்பா வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மதுரையை சேர்ந்த 23 வயது இளம்பெண், வடபழனியை சேர்ந்த திருநங்கை அஸ்விதா என்ற முஸ்தபா, திருச்சி நவல்பட்டு பர்மா காலனியை சேர்ந்த பிரபல ரவுடியும் டாட்டூ கலைஞருமான தினேஷ், சோழவரத்தை சேர்ந்த கார் ஓட்டுநர் பரத்குமார் ஆகிய 4 பேரை வடபழனி போலீசார் கைது செய்தனர். இவர்கள் இதேபோல் எத்தனை பேரை ஏமாற்றியும் மிரட்டியும் பணம் பறித்தார்கள் என்று விசாரணை நடத்தி வருகின்றனர். சட்டவிரோத ஆபாச செயலிகளை பயன்படுத்தி இதுபோன்ற கும்பலிடம் ஏமாற வேண்டாம் எனவும் போலீசார் எச்சரித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.